Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet டிஷ் தாங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அவலை வச்சு தான் செய்ய போகிறோம். ஒரு கப்பு அவலை எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பற்ற வச்சிட்டேன். கடாயம் சூடாகிடுத்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்துக்கலாங்க. ஒரு கப்பு அவலுக்கு அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு கப் அவல் எடுத்தோம், அரை கப் வெல்லம், ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி, ஒரு அரை கப்பு தேவையான பால் தாங்க விடுவோம். நான் இதுக்கு ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். அது மேலே டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு அஞ்சு பதாம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இவ்வளோதாங்க, வேறு எதுவும் அதுக்கு தேவையில்ல. இப்போ இந்த அவலை நல்லா வறுத்துக்குவோங்க. பாருங்கள், இது நல்லா நல்லா வ வறுப்பட்டு எடுத்துங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இந்த முந்திரியும் ஒரு பத்து பதினஞ்சு எடுத்து வச்சிடுறீங்களா, அதுவும் இதிலே போட்டு வச்சிடலாம். இப்போ இதை ஆறுந்தும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம ஆறு எடுத்து இப்போ இதை அரைச்சிக்கலாம். நல்லா பால் பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கணுங்க. பாருங்கள், நல்லா பால் பவுட்ரு மாதிரி நம்ம அரைச்சின்னு வந்துட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதில் இந்த அரை கப்பு வெல்லத்தை போட்டுடலாங்க. வெள்ளை பவுட்ரு இது, இது சுத்தமான பவுட்ருங்க. இதில் தூசு தும்பெல்லாம் இருக்காது, க்ளீனாக ஆர்கானிக்கில். அதனால நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி நல்ல பவுடர் வந்து அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் இதுலேயே நம்ம ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. இப்போ இதையும் நான் ஒரு வாட்டி அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இதையும் நான் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. ஏன்னா அப்போ தான் எல்லாம் ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதனால தான் வெள்ளை பவுட்ரு ஏலக்காய் தூள்லாம் இதில் போட்டு அரைச்சிட்டு வந்தாங்க. இப்போ இதை நம்ம தட்டில் கொட்டிக்கிட்டோம். இப்போது இந்த எல்லா பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. திரும்பி ஒரு தடவை ஒரு கப்பு Aval, அரை கப்பு வெல்லம், ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு, ஒரு பத்து பதினெண்டு பதினஞ்சு முந்திரி போட்டிருக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பதாமு எல்லாம் கூட உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான பால் ஊற்றி நம்ம பிசையலாங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா வெல்லம் இருக்கிறதுனால சீக்கிரம் மெல்ட் ஆகும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்டில் நீங்கள் டக்குன்னு ஒரு sweet சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ட்ராப், அவ்வளோதாங்க. இதை பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். அப்புறமா நம்ம இதை அப்படியே பால் ஜாஸ்தி ஆகிட்டாலும் கொஞ்சம் Aval திரும்பி இதில் போட்டு நீங்கள் கலந்துக்கங்க. நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி கலந்துக்கங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாம். மூடி போட்டு வச்சிடலாம், பார்க்கலாங்க. பத்து நிமிஷம் ஆகிடுதுங்க. ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் உப்பி வந்திருக்கும். ஏன்னா Aval வந்து உப்பி கொடுக்கலங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் நெய் நம்ம கையில் தடவிக்கலாம். பாருங்க, நம்ம வந்து பால் வந்து இது நல்லா பாயில் பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்ச பால் தாங்க இது. நான் அரை கப்பு எடுத்தேன் பாருங்கள், கால் கப்பு கூட நம்மளுக்கு தேவைப்படலை, வச்சிடலாம். இப்போ நான் ஒரு கேக் டின் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நம்ம இதை ஸ்ப்ரெட் பண்ணலாங்க. இதுலேயும் நான் நெய் தடவி வச்சுருக்கேங்க. மிஞ்சி நம்மளுக்கு ஒரு அரை டீஸ்பூன் நெய் கூட செலவாகலைங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன், ஆனால் செலவாகலை அவ்வளோ. இந்த மாதிரி கட்டமாக இதை நம்ம Burfi மாதிரி கட் பண்ணுவோம். அதனால் இப்படி அழுத்தம் கொடுத்துக்கலாங்க. உங்கள்கிட்ட ஸ்கொயராக எதனா சின்ன பாக்ஸாக இருந்தால் கூட அதில் வச்சு கூட இந்த மாதிரி நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கலாம். இப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஈவனாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இப்போ இதை இந்த பாக்ஸ்லேருந்து எடுத்துடலாங்க. அப்படி சைடு சைடுக்கு தட்டுருந்தும் வேறு மாதிரி கொஞ்சம் எடுத்து விட்டுக்க வேண்டியதாங்க. பாருங்கள், இதே தட்டில் நம்ம தட்டிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம் Burfi ஷேப்பில். பாருங்கள், எவ்வளோ அழகாக கட் ஆகுது.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள். ஒரு மூணே பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். முந்திரி, Aval, வெல்லம். ட்ரை ஃப்ரூட்லாம் உங்களுக்கு வேணுன்றத மேலே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ இது மேலே நம்ம கொஞ்சம் பாதாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே ஒரு இப்படி அழுத்தம் கொடுத்து வச்சுருவாங்க. அவ்வளோதான். இப்போ நான் பிளேட்டிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், நம்ம சூப்பரான Aval Aval Burfi ரெடி ஆகிடுத்துங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தது இந்த மாதிரி ஸ்வீட்லாம் பண்ணி கொடுத்தா ஹெல்த்தியான ஸ்வீட்டுங்க. இதெல்லாம் வீட்லேயே நம்ம ஃபட்டாஃபட்டுன்னு ரெடி பண்ணிடலாங்க. சரிங்களா? அதே மாதிரி அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.